ஹாய் ஃப்ரெண்ட்ஸ் பிக் பாஸ் நிகழ்ச்சியின் ஏழாவது சீசன் மூலம் பிரபலமடைந்தவர் பூர்ணிமா அவரது செயல்பாடுகள் அந்த வீட்டுக்குள் விமர்சனத்தை சந்தித்தாலும் அதையெல்லாம் காதில் போட்டுக்கொள்ளாமல் தனது மனம் சொல்லியபடி விளையாண்டார் அடிப்படையில் சினிமா மீது ஆர்வமுடைய அவருக்கு பிக்பாஸ் நிகழ்ச்சிக்கு பிறகு பட வாய்ப்புகள் சில கிடைத்திருப்பதாக கூறப்படுகிறது இந்த சூழலில் அவர் அளித்த பேட்டி ஒன்று சமூக வலைதளங்களில் ட்ரெண்டாகியுள்ளது பிக்பாஸ் நிகழ்ச்சிக்கு அன்று பல ரசிகர்களாக இருக்கிறார்கள் இதுவரை ஏழு சீசன்கள் நடைபெற்று முடிந்திருக்கின்றன நடந்து முடிந்த ஏழாவது சீசனில் அர்ச்சனா டைட்டில் வின்னராக தேர்ந்தெடுக்கப்பட்டார் அவர் டைட்டில் வின்னராக தேர்ந்தெடுக்கப்பட்டாலும் அந்த சீசன் முழுவதும் டாக் ஆஃப் த ஹவுஸாக இருந்தவர்களில் ஒருவர் தான் பூர்ணிமா மாயாவுடன் சேர்ந்து கொண்டு அவர் செய்த அளப்பறைகள் கடும் சர்ச்சையை ஏற்படுத்தினாலும் கிட்டத்தட்ட எண்பதிலிருந்து தொண்ணூறு நாட்கள் வரை வீட்டுக்குள் இருந்தார் பிக்பாஸ் வீட்டுக்குள் நுழையும் முன்பே பூர்ணிமா யூடியூப் சேனல் மூலம் பிரபலம் அடைந்தார் அவர் அராத்தி என்ற பேரில் யூடியூப் சேனலை நடத்துகிறார் என்னதான் யூடியூப் சேனல் மூலம் அவருக்கு பிரபலம் கிடைத்தாலும் பிக்பாஸ் பிளாட்பாரம் தனது வாழ்க்கையை மாற்றும் என்ற நம்பிக்கையில் வீட்டுக்குள் நுழைந்தார் அவர் நினைத்தபடியே மேற்கொண்டு பிரபலம் பிக்பாஸ் மூலம் கிடைத்தது என்றுதான் சொல்ல வேண்டும் பிக்பாஸ் நிகழ்ச்சிக்கு செல்லும் முன்னதாக ஹாட் ஸ்டாரில் வெளியான கே சண்டகாரி சீரிஸில் நடித்திருந்த அவர் நயன்தாராவின் எழுபத்தைந்து படமான அன்னபூரணியிலும் கமிட்டானார் அவர் வீட்டுக்குள் இருந்தபோதே போதே அன்னபூர்ணியில் பூர்ணிமா இருக்கும் போஸ்டர் வெளியாகி பலருக்கும் ஆச்சரியத்தை ஏற்படுத்தியது கண்டிப்பாக பிக்பாஸ் முடிந்ததும் மேலும் சில பட வாய்ப்புகள் கிடைக்கும் என்று கணிக்கப்பட்டிருந்தது எதிர்பார்த்தபடியே செவப்பி என்ற படத்திலும் நடித்தார் ஆஹ் ஆஹா ஓடிடி தளத்தில் சில மாதங்களுக்கு முன்பு அந்த படம் வெளியானது படத்துக்கு போதுமான வரவேற்பு கிடைக்கவில்லை என்றாலும் பூர்ணிமாவின் கெட்டப்புக்கும் நடிப்புக்கு அப்ளாஸ்கள் கிடைத்தன செபப்பி படத்தில் அவருக்கு நல்ல பேர் கிடைத்திருப்பதால் மேற்கொண்டு சில பட வாய்ப்புகள் அவருக்கு கிடைத்திருப்பதாகவும் அதற்கான அதிகாரப்பூர்வ அறிவிப்பு அடுத்தடுத்து வெளியாகும் என்றும் சொல்லப்படுகிறது இந்நிலையில் பூர்ணிமா சமீபத்தில் அளித்த பேட்டி ஒன்று சமூக வலைதளங்களில் ட்ரெண்ட் ஆகியுள்ளது அதில் படுக்கையறை காட்சியில் நடிப்பது குறித்து பேசியிருந்த அவர் படுக்கையறை காட்சி என்று இல்லை எந்த காட்சியாக இருந்தாலும் அது கதையுடன் ஒத்துப்போயிருக்க வேண்டும் திணிக்கப்பட்டதாக இருக்கக்கூடாது முக்கியமாக ரொமான்ஸ் படுக்கையறை காட்சிகளில் நடிப்பது ஒருவரின் தனிப்பட்ட தனிப்பட்டிருக்கிறார் நடிகர் தனுஷ் குறித்து பேசியிருந்த நடிகர் எந்த கதாபாத்திரம் கொடுத்தாலும் அந்த கதாபாத்திரத்துக்கு ஏற்ப தன்னை மாற்றிக்கொண்டு எந்த எல்லைக்கும் அவர் செல்வார் அது எனக்கு ரொம்பவே பிடிக்கும் ஆச்சரியத்தை கொடுக்கும் பக்கத்து வீட்டு பையன் போன்ற அவர் இருப்பதால் திரையரங்குகளுக்கு அவரை பார்ப்பதற்காகவே பார்வையாளர்கள் வருவார்கள் நடிகைகளில் திரிஷா ஐஸ்வர்யராஜை பிடிக்கும் என்று தெரிவித்தார்